பயனாளியர்களே, நீங்கள் அனைவரும் ஒவ்வொருவரும் நம்ம மன உறுதியோடு இந்த மிஷின் கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு மூலையில கொண்டு வீட்டில் போட்டுறாதீங்க. இதை வந்து வீட்டுக்காக, நம்ம பிள்ளைகளுக்காகவும் கணவருக்காகவும் சப்போர்ட்டாக நீங்கள் இதை வந்து தைக்க வேண்டும். வேலைக்கு போயிட்டு மீதி நேரத்தை தைச்சா கூட ஒரு ப்ளவுஸ் அரை மணி நேரத்தில் நீங்கள் தைச்சிடலாம். இன்ஸ்கர்ட்டாக இருந்தாலும் சரி, ஒரு சுடிதாராக இருந்தாலும் சரி, 3 மாசத்துல பழகிடலாம். நாங்கள் வந்து தையல் மிஷின் வந்து ஃப்ரீயாக டீச்சர் போட்டு சொல்லி கொடுக்குறோம் கோயம்புத்தூர்லாம். இதுவரையும் 1300 தையல் மிஷின் கொடுத்துருக்கோம் நாங்கள். ஒவ்வொரு மலைவாழ் மக்களுக்கு நம்ம டாப் ஸ்லிப்பாக இருந்தாலும் சரி, தஞ்சாவூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், நம்ம சென்னையில் எல்லா மாவட்டத்திலையும், ராம்நாடு, சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் எல்லா மாவட்டத்திலையுமே கொண்டு கொடுத்துருக்கோம். இதில் வந்து பெண்கள் எல்லாரும் தச்சு 3 மாசத்துல ப்ளவுஸு, சுடிதார் எல்லாமே தச்சு எங்கள்கிட்ட காமிப்பாங்க. வீடியோ கால் எங்கள்கிட்ட ஃபோனில் வருவாங்க. அதெல்லாம் விரிவாக 2 மினிட்ஸ் வந்து கனிதா கோபாலகிருஷ்ணன் சேர்மன் அவர்கள் பேசுவார்கள். இருந்தாலும் நீங்கள் வந்து இதை வாங்கிட்டு போயிட்டு போட்டுறாம நீங்கள் வந்து தச்சாதான் உங்கள் கையில் எப்போதுமே கையில் காசு இருந்தால் தான் உங்களுக்கு தைரியம் வரும்.